வரலாற்றில், அரசியல் வரலாற்றில், எந்த நாட்டின் வரலாற்றிலும் ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் O Panneerselvam அவர்கள்.
இரு உயிர் ஒரு உயிராய் அவதரிக்க, இருட்டினை புது கதிராய் உருகுலைக்க, விழிகளும் உன் உயிரை உறைய வைக்க, பிளிரிடும் இவன் ரௌத்திரம் உன்னை மிரட்ட.
கட கடவென இதயமும் துடித்திட, தக தகவென மனதினில் கொதித்திட, பர பரவென கரங்களும் புடைத்தள, விறு விறுவென அடைமழை அனல் விட. உனக்கென்ன ஒரு கணக்கொன்னு இருக்குதடா, கணக்குல வெறும் கழித்தல்ல நடக்குமாடா. விட தெரிகிற வர நீ இருந்து கடா, தெரிஞ்சதும் நீ எரிகிற சொல்லியடா. கொடி கொடி கொடி.
நாடு நலம் பெற, ராமநாதபுரம் வளம் பெற வாக்களிப்பீர் பலாப்பழம் சின்னத்தில்.